புனித அருளானந்தர் வித்தியாலயத்தின் அதிபராகிய நான் இன்று எமது பாடசாலையில் 75வது வருட நிறைவு விழா கொண்டாட்டத்தின் இரண்டாம் நாள் நிகழ்வு இன்று இடம்பெறுகின்றது. இந்நிகழ்வானது 3 மணி அளவிலே ஆரம்பிப்பதாக நாங்கள் எதிர்பார்த்து நிற்கின்றோம். இந்த நிகழ்விற்கு பிரதம அதிதியாக கலந்து சிறப்பிக்க உள்ளவர் எமது பட்டிருப்பு வலயத்தின் வலய கல்வி பணிப்பாளர் திருவாளர் சிவானந்தம் ஸ்ரீதரன் ஐயா அவர்கள் கலந்து சிறப்பிக்க இருக்கின்றார்கள். இந்த நிகழ்வு நடைபெறுவதற்கு முழு அனுசரணை வழங்கி கொண்டிருப்பார்கள் தடம் அமைப்பினுடைய ஸ்தாபகர் இராசலிங்கம் நிரஞ்சன் அவர்கள். அவர்களுக்கு எங்களது பாடசாலை சார்பிலே மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு எமது பாடசாலை இன்றைய நாளில் மிகவும் சிறப்பான கொண்டாட்டத்தை கொண்டாட உள்ளது. இது எமது பாடசாலை பௌதிக வளத்திலும் அடுத்தது ஆளணி வளத்திலும் மேலான ஒரு இடத்தை எட்ட வேண்டும் என்பதன் நோக்கமாக, பிரதான நோக்கமாக கொண்டு காணப்படுகின்றது. எனவே இன்றைய நாள் எல்லாம் வல்ல இறைவனுடைய அருளால் சிறப்பாக அமைவதற்கு சான்றாக அமைய வேண்டும் என்பதை கூறி இந்த இடத்தில் இருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
மட்பட் பெரியகல்லாறு புனித அருளானந்தர் வித்தியாலயத்தின் இரண்டாவது நாளாக இன்றைய நாளிலே நிகழ்வுகள் ஆயத்தப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றன. இன்றைய நாளிலும் இங்கே பாடசாலையிலே கல்வி கற்றுக் கொடுத்த ஆசிரியர்கள், அதிபர்கள் உட்பட அனைவருக்குமான கௌரவிப்பு நிகழ்வு ஒன்று ஆயத்தப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த நிகழ்விற்கு முழு அனுசரணையாளராக தடம் அமைப்பின் ஸ்தாபகர் திரு ராசலிங்கம் நிரஞ்சனண்ணா அவர்கள்.
தொடர்ந்து நினைவு சின்னம் ஒன்று பெரியகல்லாறு அருளானந்தர் வித்தியாலய பெற்றார்களால் வழங்க காத்திருக்கிறது. கரங்களை தட்டி நாங்கள் இந்த வேளை உற்சாகப்படுத்துவோம். இந்த நினைவு சின்னங்களை வழங்கிக் கொண்டு
நமது வித்தியாலய அதிபர் அவர்களை கௌரவிக்கும் நிகழ்வானது இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே அனைவரும் கரங்களை தட்டி அவர்களை கௌரவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த நிகழ்வு இடம்பெற முழு மூச்சாக நின்று செயற்பட்டவர் நமது பாடசாலை அதிபர் ஐயா, உங்களுக்கு நன்றிகள். தொடர்ந்து திருமதி புஷ்பலதா மயில்வாகனம் ஆசிரியர் அவர்களை அழைக்கின்றேன். அடுத்த நினைவு சின்னத்தை பெற்றுக் கொள்வதற்காக திருமதி சுதர்ஷினி. அடுத்த நினைவு சின்னத்தை பெற்றுக் கொள்வதற்காக திருமதி குமரினி. அடுத்த நினைவு சின்னத்தை பெற்றுக் கொள்வதற்காக சிசியாக கடமையாற்றி தற்போது ஆசிரியராக பதவியேற்பு பெற்று வந்திருக்கின்ற திருமதி தினேஷ் ஸ்ரீதாஸ் ஆசிரியை அவர்களை அன்போடு அழைக்கின்றேன். அழைக்கின்றேன்.
கொள்வதற்காக திருமதி மதியழகன் ரெபேக்கா ஆசிரியர் அவர்களை வளர்ச்சியடைந்ததாக கேள்விப்பட்டிருக்கிறோம். மிகவும் புகழ்பூத்த தருணம் அதில் நமது முன்னாள் ஆசிரியர் அதிபர் அவர்களை கௌரவிப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றோம். நன்றி ஐயா. மதிப்பிற்குரிய ஆசிரியை திரு ராஜேஸ்வரி, திருமதி ராஜேஸ்வரி. எனது ஆசிரியை. நன்றி. பரிசுகளை வழங்கி வைத்து நினைவுச்சின்னங்களை வழங்கி அந்த வகையில் இங்கே பட்டதாரி பயிலுனராக கடமையாற்றிய ஆசிரியர்களை கௌரவிக்க காத்திருக்கிறோம். திருமதி அனுஜா, திருமதி சிவாஜினி சுரேஷ். மன்னிக்கவும், இந்த வேளையில் ஒருவரை தவறவிடப்பட்டு விட்டது. அடுத்த நினைவு சின்னத்தை பெற்றுக் கொள்வதற்காக நாம் அழைப்பது திருமதி சாந்தி. அடுத்த நினைவு சின்னத்தை பெற்றுக் கொள்வதற்காக நாம் அழைப்பது திருமதி கமலா மனோகரன் அவர்களை. நன்றி. செல்வி கே கோபிகா.
அடுத்த நினைவு சின்னத்தை பெற்றுக்கொள்ள அழைப்பது திருமதி சுகிரதி ஜோகேஸ்வரன் அவர்கள். திருமதி சுதர்சினி கலையரசன் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். நாம் அழைப்பது ஆசிரியை திருமதி குமுதினி நியூஷன் ரெபேகா மதியழகன் அவர்களை. நன்றிகள்.